நண்பர்களே, இப்போ நம்ம எங்கே நிற்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா காஷ்மீரில் ஆப்பிள் தோட்டத்தில் தான் நிற்கிறோம். ஆனால் ஆப்பிள் தோட்டம்னு சொல்லிட்டு ஆப்பிளை காணோன்னு பார்க்குறீங்களா? இங்கே வந்து ஆப்பிள் வந்து ஜூன், ஜூலை, ஆகஸ்ட் அந்த டயத்தில் தான் ஆப்பிள் வருமா. இது வந்து இப்போ இந்த பனி காலத்தில் எல்லாமே வந்து கொட்டி போயிடுச்சு. இப்படி தான் இருக்குமா இங்கே ஆப்பிள் வந்து இப்போ வந்து வாங்க முடியாது. நீங்கள் வந்து இப்போ காஷ்மீரில் வந்து ஆப்பிள் வந்து லைவாக வாங்கணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா நீங்கள் வர வேண்டிய டைம் என்ன அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா ஜூலை, ஆகஸ்ட் அந்த டயத்தில் தான் நீங்கள் வந்து ஆப்பிள் பார்க்கலாம். இதுதான் ஆப்பிள் ட்ரீ எப்படி இருக்குன்னு பாருங்கள். இப்போ தான் கொஞ்சம் பச்சையெல்லாம் விட ஆரம்பிக்குது. வெறும் குச்சி குச்சியாக இருக்குது. பச்சை இருக்கான்னு பார்ப்போம். இங்கே பாருங்கள், பச்சை தெரியுது மரத்தில். காஞ்சி பட்டு போன மாதிரி இருக்குது. ஆனால் மரத்தில் வந்து பச்சை தெரியுது. சுரண்டி விட்டு பார்த்தேன் பச்சை.
நண்பர்களே, நம்முடைய காஷ்மீர் ட்ரிப்பில் ஆப்பிள் மரத்துலேருந்து ஒரு ஆப்பிளையாவது பறித்து சாப்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு மேக்ஸிமம் ட்ரை பண்ணோம். ஒரு தோட்டத்தில் கூட ஒரு ஆப்பிளோட பார்க்க முடியல. அதுக்கு மாற்றமாக ஆப்பிள் மரத்தில் இலைகளை கூட பார்க்க முடியல. என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த சீசனில் வந்து ஆப்பிள் மரத்துலேருந்து ஒரு இலை கூட பார்க்க முடியாது. எப்போ ஆப்பிள் வந்து இலைகள் துளிர்க்க ஆரம்பிக்கும் அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, மார்ச் மாதத்தினுடைய ஃபஸ்ட் வீக்கில் தான் ஆப்பிள் மரத்துலேருந்து இலைகள் துளிர்க்க ஆரம்பித்து ஏப்ரல் மாதத்தில் ஃபஸ்ட் வீக்கில் வந்து பூ பூக்க ஆரம்பிக்குமா. அதற்கு பிறகு அதை மகரந்த சேர்க்கை பண்ணி ஜூன் ஜூலையில் வந்து ஆப்பிள் காய் காய்க்க ஆரம்பிக்கும். ஆகஸ்ட் மாதத்தினுடைய கடைசியில் தான் அறுவடை பண்ணுவாங்க அப்படிங்கிற தகவல் நமக்கு சொன்னாங்க. ஸோ காஷ்மீரில் நம்ம ஆப்பிள் பறித்து லைவாக சாப்பிட்றதுக்கு கரெக்டான டைம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆகஸ்ட் மாதத்தினுடைய கடைசிலேருந்து அக்டோபர் மாதம் வரைக்கும் அங்கே ஆப்பிள் வந்து அறுவடை பண்ணுறாங்க, ஹார்வெஸ்டிங் பண்ணுறாங்க. ஸோ நீங்கள் காஷ்மீர் ட்ரிப்பில் ஆப்பிள் பறித்து சாப்பிடணும் அப்படின்னு நீங்கள் பிளான் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக உங்களுடைய பிளானை வந்து ஆகஸ்ட்லேருந்து அக்டோபர் அந்த டயத்தில் வச்சா மட்டும்தான் அது சாத்தியம். நீங்கள் காஷ்மீர் ரோட்டில் நிறைய பேர் வந்து இந்த மாதிரி நடந்து போகிறத பார்ப்பீங்க. ஒரு கை இல்லாத மாதிரியே அவங்க நடந்து போவாங்க. என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்க ட்ரெஸ் உள்ளக்கு வந்து அந்த குளிரை தாங்கிறதுக்கு வந்து கங்கடி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இது வச்சிருக்காங்க. அது என்ன கங்கடி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மூங்கிலான அந்த பெரம்பாலான கூடையில் ஒரு மண் சட்டியில் நெருப்பை வச்சு அந்த நெருப்பு கூடையை வந்து ட்ரெஸ் உள்ள வந்து அவங்க பிடிச்சிக்கிறாங்க. அது வந்து அங்கே இருக்கக்கூடிய குளிரை தாங்கக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு விஷயமா இருக்குது. நிறைய மக்கள் கை இல்லாத மாதிரி, ஒரு கை இல்லாத மாதிரி நடந்து போகிறாங்க. என்ன விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த கங்கடி அப்படிங்கிறத வந்து தன்னுடைய ட்ரெஸ் உள்ளாக்க வந்து மறைச்சி வச்சிருக்காங்க அந்த குளிரை தாங்கிறதுக்கு.
क्या बोलते हैं? कांगड़ी।
காங்கடி காங்கடி.
कांगड़ी।
நண்பர்களே, இந்த வீடியோவில் காஷ்மீர் ஆப்பிள் சம்மந்தமான ஒரு சில தகவலை நம்ம சொல்லியிருப்போம். அதே சமயத்தில் காஷ்மீர் மக்கள் குளிர் தாங்கிறதுக்கு ஒரு முக்கியமான விஷயமா அந்த காங்கிடி அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த நெருப்பு கூடையை வந்து பயன்படுத்துகிறாங்க அப்படிங்கிற தகவலையும் சொல்லியிருப்போம். நமக்கு இந்த காஷ்மீர் ட்ரிப் அரேஞ்ச் பண்ணி தந்தது யாருன்னு பார்த்தீங்கன்னா ஹாப்பி வேர்ல்ட் ஹாலிடேஸ் அவங்க தான் அரேஞ்ச் பண்ணி தந்தாங்க. அவங்களோட சேர்ந்து காஷ்மீரில் நிறைய வீடியோஸ் எடுத்திருக்கோம். ஸோ நம்முடைய சேனலில் காஷ்மீர் சம்மந்தமான இன்னும் பல வீடியோக்கள் வர இருக்குது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னு சொன்னால் மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மற்றும் ஒரு சுவாரஸ்யமான காஷ்மீர் வீடியோவில் உங்களை சந்திக்கின்றேன்.